இப்படி ஒவ்வொரு வரலாற்றிலையும் இப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் வரக்கூடிய, இத்தகைய சமூகத்தில் வரக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் எப்படி இருக்கிறார்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றது? தாங்கள் படைக்கப்பட்டதின் நோக்கத்தை மறந்து விட்டார்கள், தாங்கள் பயணிக்க வேண்டிய பாதையை மறந்து விட்டார்கள். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இலக்கு எது? அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவது, மறுமையில் வெற்றியை பெறுவது, அல்லாஹ்வை வணங்குவது என்கிற அந்த இலக்கை எல்லாம் விட்டு திசை மாறி சென்று கொண்டிருக்கிறார்கள். திசை மாறி என்று சொன்னால் சாதாரணமாக அல்ல, அல்லாஹ் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும் என்கிற அந்த கொள்கைக்கு மாற்றமான பாதைகளிலேயே இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமூகம் வேகமாக முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த CAA, NRC, இந்த ஆர்ப்பாட்டம், இதனுடைய ஒரு சூழல் இஸ்லாமிய சமூக மக்கள் மத்தியில் எழுந்த பொழுது அதை ஒட்டி சில இளைஞர்கள் அரசியல் கொள்கையின்பால் ஈர்க்கப்படக்கூடியவர்களாக மாறி போய் இன்றைக்கு பல இஸ்லாமிய இளைஞர்கள் அரசியல் கொள்கையை நோக்கி, அரசியல் அமைப்புகளை நோக்கி படையெடுப்பவர்களாக இருக்கிறார்கள். சில ஊர்களில் கணிசமானவங்க அப்படியான சிந்தனை இருப்பதை பார்க்கிறோம். அரசியல் அமைப்புகள்ல கொள்கையெல்லாம் அடமானம் வைத்துவிட்டு இதர அரசியல் அமைப்புகளுக்கு செல்கிறார்கள். உலக ஆதாயத்திற்காக வேண்டிய அரசியல் அமைப்புகளுக்கு செல்கிறார்கள். சமுதாயத்திற்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்கிற இலக்கு இருக்கிறது, அந்த எண்ணம் இருக்கிறது. ஆனால் அதற்கு ஏதேனும் இஸ்லாமிய அமைப்பில் அங்கம் வகித்தால் தான் அதை நிறைவேற்ற முடியும் என்று சொல்லி சென்று கொள்கையை, வணக்க வழிபாட்டை, மார்க்கத்தில் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற எல்லா போதனைகளையும் மறந்து போய் அரசியல் அமைப்புகளில் பணி செய்கிறாங்க, மாறி போயிடுறாங்க. எத்தனை இளைஞர்கள் அப்படியான சிந்தனைகள் அவர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கிறது, அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களை பார்த்தாலும் நம்ம நம்ம ஊர்களில் இளைஞர்களுடைய போக்குகளை பார்த்தாலும் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இப்போதும் பாருங்க, அரசியலுக்கு போகக்கூடியவர்களிடத்துல சமுதாயத்திற்கு ஏதேனும் நல்லது செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை மாத்திரம்தான் இருக்கிறதே ஒழிய, அல்லாஹ் சொன்ன மார்க்கத்தில் இருக்கணும், அல்லாஹ் திருப்தி கொள்ளக்கூடிய காரியங்களை மாத்திரமே செய்ய வேண்டும், அந்த நெறி இருக்கிறதா? இஸ்லாம் சொல்லக்கூடிய, குர்ஆன் சொல்லக்கூடிய கொள்கையின்படி நடக்க வேண்டும் என்கிற கொள்கை பற்று இருக்கிறதா? பெரிய பெரிய அரசியல் தலைவர்களை இந்த எடப்பாடியினுடைய தாயார் மரணித்து விட்டார்கள் என்று சொல்லி அவங்க சமாதிக்கு செல்வதையும் அவருக்கு போய் ஆறுதல் சொல்வது ஒரு ரகம். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு அது தவிர்க்க இயலாத ஒன்று. அதையும் தாண்டி எடப்பாடி தாயார் மரணித்து விட்டார்கள் என்று சொல்லி அவருக்கு ஆறுதல் சொல்வதை தாண்டி அவங்க சமாதிக்கே போறாங்க. அது போக பார்த்தா அவங்க படத்துக்கு முன்பாக நின்று கொண்டு அஞ்சலி செலுத்துவதையும் பார்க்கிறோம்.